வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குந்துக்கல் கடற்கரையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கடற்கரைகளில் பார்த்தீங்கன்னா மனித குலத்தின் மிகவும் பிரபலமான ஈர்ப்புகளில் வந்து ஒன்றாகத்தான் இருக்கிறது. உலகம் முழுவதும் சூரியன், மணல் மற்றும் நீர் ஆகியவற்றின் சரியான கலவையை வந்து வழங்கும் கண்கவர் கடற்கரைகளை வந்து கண்டறிய வந்து எல்லாருமே ஆவலோடு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெகு தூரம் பயணம் செய்வாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதிலும் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளால் வந்து கண்கவரக்கூடிய ஒரு கடற்கரை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த குந்துக்கால் கடற்கரையானது கடற்கரையே வந்து பிரியர்களிடையே ஒரு பிரபலமான ஒரு தேர்வாகத்தான் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா குந்துக்கல் கடற்கரையை வந்து மிகவும் பிரபலமாக்கும் காரணிகளில் ஒன்று தான் அதன் அற்புதமான இடம் என்று சொல்லலாம். ராமேஸ்வரத்தில் உள்ள அமைதியான பாம்பன் தீவில் உள்ள குந்துக்கல் கடற்கரை வந்து பார்த்தீங்கன்னா குந்துக்கல் மீனவ கிராமத்தின் இதயம் என்று சொல்லலாம். இந்திய மற்றும் சர்வதேச சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு கனவு விடுமுறை இடமாகவும் இருக்கிறது. பல வளமான அனுபவங்கள் நிறைந்துள்ள இந்த பகுதியில் உள்ள படிக தெளிவான நீல கடல், நீர் குந்துக்கள் ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு சரியான இடமாக இருக்கிறது. கடல் அலைகள் குறைவாக இருப்பதால் வந்து குழந்தைகள் உட்பட அனைத்து வயதினருக்கும் வந்து கடற்கரையை வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். குந்துக்கல் கடற்கரையை வந்து ஒரு கடற்கரையா வந்து ஒரு தலமாக மட்டுமல்லாமல் சுற்றுலா பயணிகளுக்கு பல இடங்களையும் வந்து வழங்குகிறது. கடற்கரையை வந்து ஓட்டி அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம் பிரபலமாக இடம் இருக்கு இல்லையா? அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மிகவும் செல்வாக்கு மிக்க ஆன்மீக தலைவர்களில் ஒருவராக இருப்பவர் தான் சுவாமி விவேகானந்தரின், அதாவது சுவாமி விவேகானந்தரின் பெயரிடப்பட்ட இந்த கம்பீரமான கட்டிடம் இந்த பகுதிக்கு ஒரு வினோதமான முறையீட்டை வந்து வழங்குகிறது. பின்னர் வந்து கடற்கரையில வந்து நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பல பொழுதுபோக்குகள் இருக்கிறது. நீச்சல் மற்றும் சூரிய குளியல் முதல் சாகச விளையாட்டுகள் மற்றும் கடல் டைவிங் வரை வந்து அற்புதமான இடத்துல நீங்கள் எதை வேணுன்றாலும் நீங்கள் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு பல இடங்கள் வந்து இருக்கிறது. இந்த மாதிரி என்ஜாய் பண்ணலாம் இந்த கடற்கரைக்கு போனால் அப்படின்னு சொல்லி நானும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.